Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான். அதுவும் தலப்பாக்காட்டு சிக்கன் பிரியாணி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, ஒவ்வொரு பீஸும் எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு முட்டை கொடுத்துருக்காங்க, வெங்காயம் ரைத்தா கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது ஒவ்வொரு பீஸும். இங்கே பாருங்க, எத்தனை பீஸ் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? அங்கே பாருங்க, ரெண்டு பீஸு மூணு பீஸ் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த கடை வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சிக்கன் எப்படி பஞ்சாக வெந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பர், வேறு லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கடை நேம் சொல்கிறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தலப்பாக்கட்டு பிரியாணி சென்னையில் வந்து தலப்பாக்கட்டு பிரியாணின்னு சொல்லி கேளுங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, வெங்காய ரைத்தாலாம் சூப்பர் சூப்பராக நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்காங்க. ஒரு எக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணாமலே போயிட்டுருக்கீங்க, லைக் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.